எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. ஒரு டூ டேஸ் அவுட்டிங் போயிருந்த vlog தான். ப்ளஸ் ஆடி தள்ளுபடியில் நான் என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன், விண்டோ ஷாப்பிங்லாம் பண்ணியிருந்தேன் தான் இந்த வீடியோ. நார்மலாகவே நம்மளோட சிக்னேச்சர் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மிரர் வீடியோ எடுக்கிறது. ஸோ அதை தான் எடுத்திருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சமாக மேக்கப் போட்டிருந்தேன். ஆனால் வண்டியிலேருந்து கீழே இறங்குறதுக்குள்ளவே ஃபுல் மேக்கப்பும் கலைஞ்சி நார்மல் முகம் வந்துருச்சு. அதனால தான் என்னமோ நான் மேக்கப்பே இப்போல்லாம் போடுறதே கிடையாது. சிம்பிள் ரா ஃபேஸோட தான் வெளியில் போகிறது. யூஏயில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஹோட்டல்லலாம் சாப்பிட்ருக்கோம். பட் இந்த அட்னாக்கோட காஃபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு வாங்கினா சூப்பராக இருந்துச்சுங்க. கேப்பச்சினோ காஃபி தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட நம்ம ரோல் பன்னு இதெல்லாம் வாங்கியிருந்தோம், மேகி இதெல்லாம் சும்மா சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம துபாயில் இருக்க கோல்டு சூக் தான் போயிருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அந்த இடம் எப்படி இருக்குன்றதே எனக்கு மறந்துருச்சு. கோல்டு இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் கொஞ்சம் ஏரியா தெரியும். இந்த வாட்டி எனக்கு நல்லா கிளியராக நான் பார்த்துட்டு வந்தேன். நல்லா ஊர் சுற்றிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குங்குமப்பூ கடை தான் நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வீட்டுக்கு வச்சு அழகுக்கு வைக்கிற பொருட்கள், அப்புறம் வாசனை பொருள், மசாலா ஐட்டம் அதெல்லாம் ஒரு ஸ்ட்ரீட்டில் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஃபுல் ஸ்ட்ரீட்டுமே பார்த்தீங்கன்னா கோல்டு கடை தாங்க. என்னமோ கவரிங் மாதிரி அங்கங்கங்க கொட்டி கிடந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு, அப்புறம் கிரீடம் மாதிரி, இது கிரீடமா இல்லை ரிங் மாதிரி என்னன்னு தெரியல, ஏதோ ஏதோ வேர்ல்டு ரெக்கார்டு அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அவ்வளோ பெருசுக்கு இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக கோல்டு தாங்க. ஒரு ஸ்ட்ரீட்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டு ஷாப் தான். எந்த பக்கம் திரும்பினாலும் கோல்டு, இந்த பக்கம் திரும்பினாலும் கோல்டு, அந்த பக்கம் திரும்பினாலும் கோல்டு, அவ்வளோ கோல்டு. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸு. என்னென்ன மாதிரி கலெக்ஷன் கேட்குறீங்க? தங்கத்தில் முதல்ல இருந்துச்சு, கத்தி பார்த்தேன், ஹேண்ட்பேக், பர்ஸு. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது இந்த ஜிமிக்கி வச்ச மாதிரி ஒரு செயின் இருந்துச்சுங்க. அந்த ஜிமிக்கி வச்ச செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கோல்டாலேயே.
அப்படியே ஃபுல்லாக ட்ரெஸ் அங்கே பாருங்கள், அது ஒரு ஆரம், எவ்வளோ பெரிய ஆரம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது கோல்டு மேலே உள்ள ஆசையே போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு கோல்டு பார்த்து பார்த்து என் கண்ணு புளிச்சு போச்சு அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ரெட்டை வடை செயின், லாங் ஆரம், ஃபுல் பாடியே கவர் பண்ணுற ஆரம்லாம் இருந்துச்சு. இதோ பாருங்க, தங்கத்தில் பாம்பு இருக்குதுங்க, முதல்ல இருக்குது. சரி சும்மா ஒரு கடைக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த கடையில் அப்படியே கொட்டி கிடக்குதுங்க நகை.
தோ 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 இங்கே ஒரு ட்ரெஸ் இருக்கு பாருங்கள். இந்த கடைக்குள்ளே தான் நான் போயிருந்தேன். அப்படியே அங்கங்கே மாலை மாலையாக தொங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நகை அப்படியே அங்கங்கே அங்கங்கே தொங்கிட்டு இருந்துச்சு. இதோ பாருங்க, ஈகிள் இருக்குது, முதல்ல இருக்குது பாருங்க. கைக்கு போடுற அந்த காப்பு மாதிரி, இந்த மம்மிலாம் போடும்ல அந்த மாதிரி ஒரு காப்பு, மம்மி ட்ரெஸ்ஸு நிறைய இருந்துச்சு. முதல்ல நெக்லஸ்லாம் இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, முதல்ல நெக்லஸ். அப்புறம் இதெல்லாம் மோதிரங்க. இந்த கடைக்குள்ளே தான் நான் போயிருந்தேன். அவ்வளோ வெரைட்டி, எவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது பாருங்களேன். தங்கத்தில் வாட்செல்லாம் இருக்குது. எப்படி தொங்குது பாருங்கள், ஒட்டியானம், நெத்திச்சுட்டி, அதெல்லாம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு மாதிரி கண்ணே மங்கலான மாதிரி ஆயிடுச்சு, மஞ்சள் மஞ்சையாக பார்த்து. ஸோ அதனால் அங்கேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு போட் ஓட்டுவாங்க. ஸோ அங்கே போய் கொஞ்ச நேரம் ஒரு போட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் லாங் ட்ரைவ் மாதிரி போயிட்டு வந்திருந்தோம். போட்லேயே ஃபிஃப்டி கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க ஓரளவுக்கு சுற்றுறதுக்கு இந்த ஏரியாவை. ஸோ ஃபிஃப்டி கிராம்ஸ் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றிட்டு வந்துட்டோம். இது நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டே வந்து ட்ரெஸ்ஸு shopping தாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் இந்த பொம்மை எடுக்கிற மிஷின்லேருந்து எனக்கு ஒரு பொம்மை கிடச்சிது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக யூஏஇயில் இருக்க நிறையா வாட்டி காயின் போயிட்டு போட்டு நானும் ஆராத்தியாவும் ஏமாந்து தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் இந்த பீட்டர் பொம்மையை எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறமா shopping போகலாம் அப்படின்னு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நிறைய shopping பண்ணியிருந்தோம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் டூ வீக் சேர்த்து shopping எல்லாமே வீடியோக்குள்ளே அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆராத்யாவுக்கு டிஷர்ட்ஸ் எல்லாமே பத்து பத்து கிராம்ஸ். இது வந்து ரகுவோட பேண்ட்டு தேர்ட்டி கிராம்ஸ்க்கு போட்டிருந்தாங்க ஆர்என்பியில். அப்புறம் இது ஒரு இது ஒரு கவுன் மாதிரியும் சொல்லலாம், லாங் ஸ்லீவ் வச்சது. இதுவும் தேர்ட்டி கிராம்ஸ். இதுவும் ஒரு லாங் குர்த்தா ஆர் கவுனாவும் போட்டுக்கலாம், குர்த்தா மாதிரியும் போடலாம். இது ஃபார்ட்டி கிராம்ஸ். அப்புறம் செப்பல்லாம் வாங்கியிருந்தோம். ஷூ ஃபார் அஸ்ன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்திங்கன்னா செப்பலோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கிட்டத்தட்ட இந்த பிராண்ட் தான் அடிக்கடி வாங்குவேன்னு வச்சுக்கோங்களேன். அது வாங்கியிருந்தோம். ரெண்டு செப்பல், ஒரு செப்பல் தேர்ட்டி கிராம்ஸ், இன்னொன்று டுவெல் கிராம்ஸ் பாப்பாவோடது. அப்புறம் ஜாராலேருந்து ஒரு ஷூ ஒன்று வாங்கியிருந்தோம், அது தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ். அப்புறம் ஆர்என்பிலேருந்து மறுபடியும் ஆராத்யாவுக்கு ரெண்டு டிஷர்ட்ஸு பிளாக் கலரில் ரெண்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு ஸ்கர்ட் வாங்கியிருந்தேன். ஆராத்யாவோடதும் பார்த்தீங்கன்னா டென் கிராம்ஸ் தான் எல்லாமே, ஈச் டென் டென். அப்புறம் இது ரெட் டேக்லேருந்து ஒரு நார்மல் பேண்ட்டு ஆராத்யாவுக்கு தான் வாங்கியிருந்தேன், தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்.
நெக்ஸ்ட்டு லூலுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப நாளாக ஒரு ஸ்லிங் பேக் வாங்கணும்னு ஆசை. பட் இந்த டைம் லூலுவில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. பிளாக் கலர் தான் கிடச்சிது, வேறு எந்த கலரும் இல்லை. அதுவும் இல்லாமல் இது லாஸ்ட்டு பீஸு. சரி, கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு லெதரு. ஸோ அதனால் அது வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபிஃப்டி திரம்ஸு. அப்புறம் ரகுக்கு ஒரு ஷூ வாங்கியிருந்தோம். இது செவன்ட்டி திரம்ஸ். சாமிக்கு படைக்கிறதுக்காக நான் இந்த புடவை வாங்கியிருந்தேன். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் திரம்ஸு. கலர் பார்த்திங்கன்னா நம்ம வெளிச்சத்தில் பார்த்தா நல்லா இந்த நாவப்பழ கலர் சொல்லுவாங்கள்ல, அதுவும் க்ரீனும் சேர்ந்தது, திக் க்ரீன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நம்ம தமிழ் கடையிலேருந்து இந்த லேந்தா பாவாடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கொ சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. இங்கே நம்ம யூஏஇலேருந்து தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதே தமிழ் கடையில் போய் நானும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று பார்த்திங்கன்னா பன்னெண்டு திரம்ஸு, ஜாக்கெட் பிட்டும் ஏழு திரம்ஸ். அப்புறம் இந்த கைலி, இதுவும் ரொம்ப ஃபேமஸான கைலி. இதுவும் எங்கள் அப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க இந்தியாவுக்கு யூஏஇலேருந்து. இது வந்து டுவெண்ட்டி டூ திரம்ஸ், நம்ம தமிழ் கடையில் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் உழைக்கும் இந்த கைலி பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் அதை ரகுக்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் ஆராத்யாவுக்கு ஒரு டூ திரம்ஸில் ஹேண்ட்பேக். இந்த ஹேண்ட்பேக் பார்த்திங்கன்னா டூ திரம்ஸ். இந்த எல்லா ட்ரெஸ்லையுமே எனக்கு பிடிச்சது இந்த புடவை தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலர் பார்த்திங்கன்னா செம்ம திக் நாவப்பழம்ல அந்த கலரு. எனக்கு இந்த சாரீ தான் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் இந்த ட்ரெஸ் நான் வாங்கினதுல எந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.